அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இருக்கும் வரை சிறக்க வாழு. ஓடி ஓடி பணம் சேர்த்து ஓட்டாண்டி ஆவோரும், ஓடி ஓடி பணம் சேர்த்து ஓட்டாண்டி ஆவோரும் உலகத்தில் நிறைய உண்டு, ஓங்கி வளர முடியாமல். ஆடாமல் அசையாமல் அதே இடத்தில் இருந்து கொண்டு, ஆடாமல் அசையாமல் அதே இடத்தில் இருந்து கொண்டு ஆட்டி வைத்து பணம் சேர்த்து அடங்கி கிடப்போர் பலரும் உண்டு. சேர்த்து வைத்த பணத்தை கூட செலவு செய்ய மனமுமின்றி, சேர்த்து வைத்த பணத்தை கூட செலவு செய்ய மனமுமின்றி அளவு பார்த்து செலவு செய்யும் அன்பர்களும் அகிலம் உண்டு. எடுக்க எடுக்க சுரக்கும் நீர் போல் கொடுக்க கொடுக்க குவியும் என்று, எடுக்க எடுக்க சுரக்கும் நீர் போல் கொடுக்க கொடுக்க குவியும் என்று எடுத்து கொடுப்போர் சிலரும் உண்டு. சிக்கனத்தை கடைபிடித்து பக்குவமாய் நடந்தபடி, சிக்கனத்தை கடைபிடித்து பக்குவமாய் நடந்தபடி சிறந்த செயல்கள் புரிந்து வாழும் செயல் வீரர்கள் சிலரும் உண்டு. ஓடி ஆடி சேர்த்ததெல்லாம் ஓய்ந்து நீயும் போகும் முன்னே, ஓடி ஆடி சேர்த்ததெல்லாம் ஓய்ந்து நீயும் போகும் முன்னே, ஆய்ந்து பாரு அத்தனையும் அறவழியில் வந்ததுவா. சேர்த்து வைத்த செல்வம் எல்லாம் சோர்ந்து போன பார்வையுடன், சேர்த்து வைத்த செல்வம் எல்லாம் சோர்ந்து போன பார்வையுடன் சுறுசுறுப்பு ஏதுமின்றி சோக கீதம் பாடும் பாரு. உள்ளுக்குள்ளே அடைத்து வைத்து உயிர் மூச்சு விடுவதற்கும், உள்ளுக்குள்ளே அடைத்து வைத்து உயிர் மூச்சு விடுவதற்கும் தடை போட்டு வைத்ததனால் தள்ளாட்டம் காணும் பாரு. அடுத்தவர்க்கு உதவிடவே ஆண்டவனும் உனை படைத்தான், அடுத்தவர்க்கு உதவிடவே ஆண்டவனும் உனை படைத்தான். எடுத்து கொடுத்து ஏழையர்க்கு எளிமையாக வாழப்பாரு. காலம் போகும் போக்கை பார்த்தால் கவலை கொள்ள வைக்கிறது, காலம் போகும் போக்கை பார்த்தால் கவலை கொள்ள வைக்கிறது. நாளை வாழ்க்கை உண்டு என்று நம்பி வாழ மறுக்கிறது. வாழும் காலம் குறைகிறது, பாழும் மனது துடிக்கிறது. வாழும் காலம் குறைகிறது, பாழும் மனது துடிக்கிறது. இருக்கும் வரை இனிது செய்து சிறக்க நீயும் வாழ்ந்து பாரு. ஏழை சிரிக்க நீயும் பாரு, ஏழ்மை நிலையை போக்கப்பாரு. ஏழை சிரிக்க நீயும் பாரு, ஏழ்மை நிலையை போக்கப்பாரு. இறைவன் கூட இனித்து மகிழ்ந்து இன்னும் கொடுத்து அருள்வான் பாரு.
ஓடி ஓடி பணம் சேர்த்து ஓட்டாண்டி ஆவோரும் உலகத்தில் நிறைய உண்டு ஓங்கி வளர முடியாமல். ஆடாமல் அசையாமல் அதே இடத்தில் இருந்து கொண்டு ஆட்டி வைத்து பணம் சேர்த்து அடங்கி கிடப்போர் பலரும் உண்டு. சேர்த்து வைத்த பணத்தை கூட செலவு செய்ய மனமுமின்றி அளவு பார்த்து செலவு செய்யும் அன்பர்களும் அகிலம் உண்டு. எடுக்க எடுக்க சுரக்கும் நீர் போல் கொடுக்க கொடுக்க குவியும் என்று எண்ணி எண்ணி வாழ்ந்தபடி எடுத்து கொடுப்போர் சிலரும் உண்டு. சிக்கனத்தை கடைபிடித்து பக்குவமாய் நடந்தபடி சிறந்த செயல்கள் புரிந்து வாழும் செயல் வீரர்கள் சிலரும் உண்டு. ஓடி ஆடி சேர்த்ததெல்லாம் ஓய்ந்து நீயும் போகும் முன்னே ஆய்ந்து பாரு அத்தனையும் அறவழியில் வந்ததுவா. சேர்த்து வைத்த செல்வம் எல்லாம் சோர்ந்து போன பார்வையுடன் சுறுசுறுப்பு ஏதுமின்றி சோககீதம் பாடும் பாரு. உள்ளுக்குள்ளே அடைத்து வைத்து உயிர் மூச்சு விடுவதற்கும் தடை போட்டு வைத்ததனால் தள்ளாட்டம் காணும் பாரு. அடுத்தவர்க்கு உதவிடவே ஆண்டவனும் உனை படைத்தான். எடுத்து கொடுத்து ஏழையர்க்கு எளிமையாக வாழப்பாரு. காலம் போகும் போக்கை பார்த்தால் கவலை கொள்ள வைக்கிறது. நாளை வாழ்க்கை உண்டு என்று நம்பி வாழ மறுக்கிறது. வாழும் காலம் குறைகிறது, பாழும் மனது துடிக்கிறது. இருக்கும் வரை இனிது செய்து சிறக்க நீயும் வாழப்பாரு. ஏழை சிரிக்க நீயும் பாரு, ஏழ்மை நிலையை போக்கப்பாரு. ஏழை சிரிக்க நீயும் பாரு, ஏழ்மை நிலையை போக்கப்பாரு. இறைவன் கூட இனித்து மகிழ்ந்து இன்னும் கொடுத்து அருள்வான் பாரு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.